ஜம்மு காஷ்மீர் பகுதியில் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் தாக்குதலில் 27 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தோருக்கு நாடு முழுவதும் பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று ஆலங்குடி வடகாடு முக்கம் பஸ் ஸ்டாப் அருகே திருவரங்குளம் வடக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய பாஜக தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் கண்ணீர் அஞ்சலி பதாகை வைக்கப்பட்டு பாஜகவினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆலங்குடி போலீஸ் இன்ஸ்பெக்டர் சிவசுப்பிரமணியம் தலைமையிலான போலீசார் பாஜகவினரிடம் இதுபோன்று இங்கு பதாகைகள் வைக்கக்கூடாது எனவும் அதனை அகற்றவும் கூறினர். அப்போது ஆலங்குடி நகரில் திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு பதாகைகள் வைக்கும் பொழுது அவற்றை கேட்காமல் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்த வைத்த பதாகையை அகற்றக் கூறுவது நியாயமில்லை என அவரிடம் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆலங்குடி நகரில் இருக்கும் அனைத்து பதாகைகளையும் அகற்றினால் இந்த பதாகையையும் அகற்றி விடுவதாக தெரிவித்த பாஜகவினர் பதாகையின் முன்னதாகவே அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பதாகையில் பாகிஸ்தான் என பெயர் இருப்பதுதான் பிரச்சனையா எனவும் நீங்கள் பாகிஸ்தான் ஆதரவாளரா என்று போலீஸ் இன்ஸ்பெக்டரிடம் பாஜகவினர் காரசாரமாக கேள்வி எழுப்பினர். இதையடுத்து 6 மணி வரை பதாகையை இந்த இடத்தில் வைத்துக் கொள்ள கூறிவிட்டு போலீசார் கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் ஆலங்குடி நகரில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் பாஜக நிர்வாகி ராமகிருஷ்ணமூர்த்தி, அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மாவட்ட தலைவர் குமார், ஒன்றிய பொருளாளர் ராஜா, அபிமன்யு, முருகேசன், சரவணன், இளையராஜா, முன்னாள் நலத்திட்ட பிரிவு மாவட்ட செயலாளர் மதியழகன், இளங்கோவன், மருதுபாண்டி உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
ஜி அப்படி லைனா நின்னுக்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத் மாதா கி. இப்பொழுது தாக்குதலை கண்டித்து
சார், நாங்க ஒரு நிமிஷம் எங்களை சொல்ல பேச விடாதா?
என்ன எதுக்காக என்ன பண்றோம் அப்படின்னு தெரியணுமா வேண்டாமா?
சார், நாங்க மக்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியுமா வேண்டாமா?
நாங்க என்ன செய்யறோம், என்ன நடக்குது?
சார், அவங்க எதோ பண்றேன், நீங்க இதுக்கு மட்டும் தான் சார் வருவீங்க.
ஐயா, டிஎம்கே இருந்தா இதை ஃபாலோ பண்ணுவீங்களா சார்?
சார் இல்ல, அவங்க என்னென்னமோ பண்றாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஃபாலோ பண்ணுவீங்களா?
இதுக்கு மட்டும் தான் வருவீங்க. இந்த மாதிரி நாங்க மட்டும் எதுவும் பண்ணக்கூடாது உங்களுக்கு. சார், நாங்க ஒரு வருஷம் என்ன தகவல்னு சொல்லிட்டு போறோம் சார்.
என்ன நடந்ததுன்னு
சார், ஒரு வருஷம் நாங்க என்ன தகவல்னு சொல்லிட்டு போறோம். எதுக்காக இங்க நிக்கிறோம்னு தெரியும், என்னன்னு தெரியணுமா வேண்டாமா?
என்னங்க சொல்லணுமா வேண்டாம்?
நாங்க எதுக்கு தெரியுமா வேண்டாமா?
எதுக்கு அளவு கிடையாது சார்?
இதுக்கு அளவு இல்லைங்கிறீங்களா நீங்க?
ஜனநாயக நாடு தானே இது.
சார், நாங்க வேற எதுமா பண்றோம்? நாங்க எதுவும் பண்றோமா?
இல்ல வேற எதுவும் பண்றோமா?
விரோதமா பண்றோமா?
ஜனநாயக நாடு தானே சார் இது.
சார், நாங்க யாரையும் எந்த மதத்தையும்
இல்ல தீவிரவாத தாக்குதல் நடத்துறோம்.
சார், நாங்க எந்த மதத்தை
என்னங்க என்னங்க இது? என்ன பிஜேபி காரமா நான் இலக்காரமா?
சார் இல்ல சார், நாங்க யாராவது தவறு சொல்ல மாட்டோம் சார்.
அவ்வளவு கேவலமா இருக்கானா? ஏங்க சென்ட்ரல் போர்டுல ஆட்சியில இருக்கா? அவ்வளவு கேவலமா இருக்கு தமிழ்நாட்டுல.
தவறு நாங்க சொல்ல மாட்டோம். நீங்க பேச ஒரு நிமிஷம் பேச அளவு பண்ணுங்க. ரெண்டு நிமிஷம் பேச எங்களோட விஷயத்தை சொல்ல சார்.
இல்ல என்ன சார் செய்யலாம்? என்ன செய்யலாம்?
நாங்க மதத்தை சொல்லல. நீங்க எதிர்பார்க்கணும் மதத்தை எதுக்கு மதத்தை சொல்ல மாட்டோம். எங்களோட மனசுல கொஞ்சம் பேசி ஒரு 2 நிமிஷம் ஆகும்.
இல்ல இல்ல பேசிட்டு போதும், அவ்வளவுதான். அளவு
பேசல சார், ஒரு 2 நிமிஷம் மட்டும் எங்களை சொல்ல சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல இல்ல
மக்களுக்கு தெரியும் எதுக்கு நாங்க வந்துட்டு தெரியுமா வேண்டாமா?
தமிழ்நாட்டு ஊடகங்கள் தான் காவல்துறை அதுக்கு மேல இருக்கு சார். ரொம்ப மோசமா இருக்குது.
இல்ல என்ன இது கூட
என்ன பாய் போட்டு சட்டம் போட்டுருக்காங்களா? இல்ல, மறியல் போராட்டம் இங்க. மறியல் போராட்டத்துக்கு அப்புறம் பர்மிஷன் வாங்குங்க. மறியல் போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்குங்க.
அண்ணே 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 அண்ணே. கொஞ்சம் தலைவர.
எந்த பிளக்ஸ் இருக்க கூடாது சார்.
உட்காருங்க. மத்த பிளக்ஸ் எல்லாம் அலவுடா சார்? இப்ப ஆலங்குளம் 30-40 டிஎம்கே பிளக்ஸ் இருக்கு, அலவுடா? டிஎம்கே பிளக்ஸ் ஆலங்குளம் 40-50 பிளக்ஸ் இருக்கு, அலவுடா சார்? எப்படி சார்?
லைட்டாக பின்னாடி வண்டி
இல்ல இல்ல, என்னென்ன வேணாங்க? இது கட்சி சார். சார், இதுல என்ன சார் இருக்குது? என்ன விஷயம் இருக்குது இந்த பிளக்ஸ்ல? இந்த பிளக்ஸ்ல என்ன விஷயம் இருக்கு? என்ன என்ன என்னமா நாங்க இந்தியாவை நீங்க பாகிஸ்தான் மாதிரிலாம் பண்றீங்க.
பாகிஸ்தானை விட கொடுமையா.
பாகிஸ்தான்
போய் எடுத்துடணும்.
இவ்வளவு அடக்குமுறை ஆகாது சார். இவ்வளவு அடக்குமுறை பண்ணக்கூடாது எங்களை.
அதுல என்ன ப்ராப்ளம் அதுல?
என்ன காலையில உங்கள்கிட்ட என்ன தகவல் சொல்லும் போது என்ன சொல்லி இஸ்லாமியன் சேர்க்க கூடாது, நாங்க சேர்க்கலன்ட்டோம். பாகிஸ்தான் போட்டது தப்பா? பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர் நீங்க எல்லாம்
ஒட்டுமொத்த தமிழக அரசுமே வந்து இப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவா தான் செயல்படுது. ஒட்டுமொத்த தமிழக
சார். அதுக்கிடையில நாங்க எடுக்க மாட்டோம். இருங்க இருங்க, ஒரு இருங்க, ஒரு இருங்க. அதுக்கெல்லாம் நாங்க எடுக்க மாட்டோம். நீங்க எடுத்துக்கிறீங்க. ஆனா ஆலங்குளம் போர்டு எடுக்கணும். இல்லைன்னா ஆலங்குளம் ஒரு போர்டு இருக்காது. நானே கலப்பேன், இது கலட்டி வீசுவேன்.